இதற்கான வந்து நிதி பங்களிப்பை வந்து வடிவேல் முருகன் நட்ராஜ் வடிவேல் முருகன் நட்ராஜ் கனடாவிலிருந்து இருபத்தையாயிரம் ரூபா அனுப்பியிருந்தவர். அடுத்தது பரமண்ணா சுவிஸ் நாட்டில் இருந்து வந்து இருபதனாயிரம் ரூபா நிதி அனுப்பியிருக்கிறார். வேலுப்பிள்ளை உதயகுமார் லண்டன்ல இருந்து நாற்பதனாயிரம் ரூபா அனுப்பியிருக்கிறார். மொத்தமாக எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதி வந்து எங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்குது. அந்த நிதியில தான் நான் தற்பொழுது முப்பத்தஞ்சு பேருக்கான உலருணவு பொதி தயார் பண்ணி இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறேன். இந்த நிதியுதவியை வழங்கிய இவர்கள் மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இவர்கள் என்னூடாக அநேக உதவி திட்டங்கள் செய்திருக்கிறார். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்தும் இவர்கள் எங்களூடாக அநேக உதவி திட்டங்கள் செய்ய வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு இந்த பொதியை நாங்கள் கொடுக்கலாம்.